இன்னைக்கு நம்ம BHL டவுன்ஷிப்குள்ளே வந்திருக்கோம். இங்கே ஒரு ப்ரோக்ராம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளை ஸ்பெஷலாக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹாப்பியாக இருக்குது. உள்ளே போயிட்டு என்ன ப்ரோக்ராம் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் லட்டு குட்டியும் இங்கே மணமகிழ் மன்றத்தில் டேலண்ட் காம்படிஷன் நடக்குது. நாங்கள் அங்கே தான் வந்திருக்கோம்.
இப்போல்லாம் எங்கே வெளியில் வந்தாலும் லட்டுக்குட்டி வந்து அம்மா அம்மா நம்ம ரெண்டு பேரும் ஒரே கலர் ட்ரெஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறாங்க. அதனால தான் இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்கோம்.
லட்டு வாடா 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 வாடா.
மாலை நேரத்தில் பறவைகளோட சவுண்ட்ஸை பாருங்க பேக்ரவுண்டில். என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு ஐஸ்கிரீம் பார் இருந்தது. லட்டு குட்டி விடுவாங்களா?
கை கட்டுங்க.
உடனே வந்து ஒரு சாக்கோ பார் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டாங்க.
என்ன வாங்கியிருக்கேன்னு காட்டு. வா வா.
கம்யூனிட்டி ஹால், இந்த மணமகிழ் மன்றத்தில் தான் ப்ரோக்ராம் நடக்குது. இதுதான் வந்து ஹாலோட என்ட்ரன்ஸு. ஸ்ரீமா துள்ளி குதிச்சு சந்தோஷமாக ஆடிட்டு இருந்தாங்க. குருசரனும் எனக்கும் வந்து சாக்கோ பார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் ஆசையாக வாங்கிட்டு வந்துட்டாரு. அப்படியே பக்கத்துலேயே வெயிட் மிஷின் இருந்துச்சு. ஆமாம் ஆமாம் இதில் வெயிட் மிஷின் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸுங்க வெயிட் மிஷினில் ஏறி ஏறி வெயிட் பார்த்துட்டு இருந்தாங்க. இருக்கிற வெயிட் கரெக்டாக இருக்கும் தம்பி, இன்னும் கொஞ்சம் நீ ஜாக்கிங் போகணும், வாக்கிங் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்படியே காமெடியாக பேசிட்டு உள்ளே வந்துட்டோம்.
பவன் மாதிரி பண்ணக்கூடாது.
ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் அழகாக முடிச்சுட்டு சேர்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களாம் இப்போ தான் வர ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம ஃபஸ்ட்டே வந்துட்டோம். இந்த ப்ரோக்ராம் என்னென்னா டேலண்ட் காம்படிஷன்.
ஏன்
தனக்குள்ள திறமை, அதாவது சாங்ஸ் பாடுறவங்க, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்க, டான்ஸ் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்க எல்லாமே இந்த ஸ்டேஜில் வந்து தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தலாம். BHL மணமகிழ் மன்றம் மற்றும் திருச்சி கலைக்கோட்டம் கல்ச்சுரல் அகாடமி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஐஸ்கிரீம் கட்டுங்க.
ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் அப்படியே ரசிச்சுக்கிட்டே ஸ்டீமாக எடுத்து ஐஸ்கிரீம் அப்படியே லாவகமாக வாயில் விட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாட்டு போட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு ப்ரோ பாட ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த கண்ட்ரோல்ல கொஞ்சம் பின்னாடி போயிருங்க, நேம் வருவாங்க, கொஞ்சம் ஸ்லோ மட்டும் பண்ணுங்க. இந்த லக்கி டிப்ல நேம் எழுதி போனதை வந்து போட்டுடலாம். Lucky dip.
கும்கிலேருந்து இந்த சாங்கை இந்த ப்ரோ சூப்பராக பாடியிருந்தாங்க. இவங்க பேர் வந்து திலீப் அப்படின்னு சொன்னாங்க. இவங்களுக்கு குருஷரன் போய் ஹேண்ட் ஷேக்லாம் கொடுத்தாரு. நிறைய பேர் கலந்துட்டு பாடியிருந்தாங்க. அடுத்தது வந்து டான்ஸ் காம்படிஷன்.
ஒட்டார.
குட்டீஸுங்க மட்டும் இல்லை, அங்கேருந்த ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாமே சேர்ந்து அவங்களுக்குள்ளேயே ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களும் இந்த ஸ்டேஜில் வந்து அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்தினாங்க. அது பார்க்குறவங்க எல்லாருமே வந்து நல்லா பாராட்டி என்கரேஜ் பண்ணி கிளாப்லாம் பண்ணாங்க. டான்ஸை தொடர்ந்து இன்ஸ்ட்ருமெண்டல் வாசிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ப்ரோ வந்து புல்லாங்குழல் வாசித்தாங்க. அடுத்தபடியாக ப்ரைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிங்கப்பெண்ணே டான்ஸ் ஆடின குரூப் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸு, குக்கு சாங் ஆடின குரூப்ஸ் வந்து அடுத்தது வந்து அவங்க செகண்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அங்கே பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே ப்ரைஸஸ் உண்டு. நிறைய எல்லாம் ப்ரைஸ் கொடுத்து என்கரேஜ் பண்ணாங்க. ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. நம்ம அங்கே உள்ள எல்லாத்தையும் பேசிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.